இப்ப ரெண்டாவது நாள் அவர்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட இந்த அம்பாளாக அவள் உருவெடுத்து வருகிறாள் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய துக்கங்களை மறக்கக்கூடியவள் ஆர் அழிக்கக்கூடியவள் இந்த ஸ்கந்த மாதா. அதாவது நம்ம பூஜை முடிச்ச உடனே சொல்ல வேண்டிய காயத்ரி, 3 தடவை சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? இது ரொம்ப ஈஸியா இருக்க போறது. முதல் சைலபுத்திரியை சொன்னா கவர்மெண்ட் ஜாபு, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது, அந்த மாதிரியான வேலைகளுக்கும் உதவும். நான் நிறைய நல்லது செய்யறேன், நான் சரியாக மதிக்கப்படவில்லை, மரியாதை எனக்கு கிடைக்கலை அப்படிங்கிற ஏக்கம் உள்ளுக்குள்ள இருக்கும். அந்த ஏக்கத்தை போக்கக்கூடியது இந்த அம்பாளுடைய காயத்ரி. நவகிரகங்களுடைய தோஷங்களும் இவளை நம்ம சேவிக்கிறதுனாலயோ இவளுடைய காயத்ரியை சொல்றதுனாலயோ கரைஞ்சிடுங்கிறத. குழந்தை இல்லைன்னு ஏக்கம் வரலாம், கல்யாணம் இல்லைன்னு ஏக்கம் வரலாம், வேலை இல்லைன்னு ஏக்கம் வரலாம், வசதி இல்லைன்னு ஏக்கம் வரலாம், எல்லாம் இருந்தும் ஏதோ ஒரு அமைதி இல்லைன்னு ஏக்கம் வரலாம். இந்த குஷ்மாண்டாவோட காயத்ரியை டெய்லி 3 தடவை அட்லீஸ்ட் ஒரு 21 நாளைக்கு சொல்லி பாருங்க, அந்த ஏக்கங்கள் விலகும்படி. முருகன் என்றால் அழகன் என்று தமிழ்மொழி கூறும், அந்த அழகன் எந்தன் குமரன் என்று தாய்மொழி கூறும்னு அப்பேற்பட்ட தாய் அவள் கொடுக்கறதுக்கு தயாரா, வாடா செல்லம்மா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கக்கூடியவள்.
Temple Xpress viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட astro reiki author grand master Sudha Kumar ma'am நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்க போறோம். எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா நவராத்திரியை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம். Temple Xpress சூப்பரா இருக்கும். Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம், உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் மேம். பொதுவா நவராத்திரி அப்படின்னாலே அந்த 9 நாளும் வந்து பயங்கரமான ஒரு செலிப்ரேஷனா இருக்கும். ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. நம்ம நவராத்திரியோட டே 1 வந்து நம்ம வந்து சூப்பரா பார்த்து முடிச்சிட்டோம். அண்ட் நிறைய விஷயங்கள் நீங்க ஷேர் பண்ணிருந்தீங்க. இன்னைக்கு வந்து டே 2 என்ன பண்ணலாம், என்ன கடவுளை வந்து வழிபடலாம், அதுவும் இல்லாம என்ன காயத்ரி மந்திரம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன துர்கையை வழிபடலாம் அப்படி கேட்கணும். ஏன்னா இந்த வாட்டி 9 நாளும் 9 துர்கா தான் கொடுக்க போறோம், நவதுர்கா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய. ஸோ முதல் நாள் அழகா நம்ம நேயர்கள் எல்லாரையும் பத்திரமா முதல் நாளை கொடுத்துட்டோம். இப்ப ரெண்டாவது நாள் அவர்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட இந்த அம்பாளாக அவள் உருவெடுத்து வருகிறாள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பிரம்மச்சாரிணி அப்படிங்கிற ஒரு அம்பாளாக துர்கை வழிபடப்படுகிறாள் என்று. ஏன் பிரம்மச்சாரிணினா, பிரம்மச்சாரினா என்ன அர்த்தம்னா தவத்தை ஏற்படுத்தக்கூடியவள்னு அர்த்தம். சிம்பிள் ட்ரெஸ்ஸு, ஒரு பியூட்டிஃபுல் லேடி, சிம்பிள் ட்ரெஸ்ஸு, கையில் கமண்டலம் ஜப்பமாலை வச்சுக்கிட்டு தரையில நடந்து வரக்கூடிய அம்பாளாக அமைதியான சுரூபமாக அவளுடைய தவத்தினால் எல்லா பக்கமும் வியாபிச்சிருக்கக்கூடியவளாக வருகிறாள். எப்படின்னா அந்த பேரண்ட நாயகனுடைய அடையறதுக்கு இவ பேரண்ட நாயகியா மாற வேண்டாமா? மலைவாசஸ்தலத்தினுடைய சைலபுத்திரியாக வந்துட்டா. ஆனா அந்த பேரண்ட நாயகன் எப்பேற்பட்டவன்? புலித்தோலை போத்துண்டு நாகாபரணத்தை போத்துண்டு தவம் பண்ணிட்டு இருக்கிறவன் இல்லையா? அப்பேற்பட்டவனை அடையறதுக்கு இவ எப்பேற்பட்ட தவசாலியா மாறணுமோ அப்பேற்பட்ட பிரம்மச்சாரிணியா இமயத்திலேருந்து இறங்கி நடந்து வரக்கூடிய அமைதியான சாத்வீக குணமான பிரம்மச்சாரிணி அப்படிங்கிற துர்காவாக இரண்டாம் நாள் உருவெடுத்து வருகிறாள். இப்படிப்பட்ட அம்பாளை நம்ம ரெண்டாம் நாள் கொண்டாடலாம். அவளுக்கு உண்டான காயத்ரி, அதாவது நம்ம பூஜை முடிச்ச உடனே சொல்ல வேண்டிய காயத்ரி, 3 தடவை சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? இது ரொம்ப ஈஸியா இருக்க போறது. இதுல சிவ ஓம் சிவ சரண்யாயை வித்மஹே பிரம்மச்சாரிண்யை தீமஹி தன்னோ துர்கா பிரச்சோதயாத் அப்படிங்கிறது தான் இந்த பிரம்மச்சாரிணிங்கிற ரெண்டாவது நாள் வரக்கூடிய துர்கையினுடைய காயத்ரி மந்திரம். இன்னொரு தடவை சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. ஓம் சிவ சரண்யாயை வித்மஹே வித்மஹே பிரம்மச்சாரிண்யை தீமஹி தன்னோ துர்கா பிரச்சோதயாத் அப்படின்னு தவ வலிமையுடன் கூடி அழகாக இந்த பேரண்ட நாயகனை மணக்கிறதுக்கு அண்டம் பேரண்டம் முழுக்க நிரம்பி இருக்கக்கூடிய அமைதியான அழகான கமண்டலமும் மாலையும் கொண்டவளை ரெண்டாவது நாள் வணங்குகிறோம்.
இப்போ நமக்கு இந்த மந்திரத்துக்கு இப்போ நீங்க இப்படி பிரார்த்திச்சா இதுக்கு வந்து ஒரு பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மந்திரம் சொல்லும் போது என்ன நடக்கும் மேம்?
இந்த நவராத்திரியில எதுக்குமே நான் தனித்தனியா வேல்யூஸ் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, முதல் நாள் ஹிமவான் மகள் அப்படின்னா நமக்கு ஒரு ராஜ நிலையை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். நம்ம கவர்மெண்ட் ஜாப் எல்லாம் கேட்கிறோமா, அந்த மாதிரி நிலை. இந்த பிரம்மச்சாரிணிங்கிறவ வந்து தவம், அதாவது எப்ப பாரு மனசு வந்து அடங்காம அலையிறது பார்த்தீங்களா, மனமானது செம்மையாகாம எதையாவது ஒண்ண நாடி நாடி அலைஞ்சுட்டே இருக்க, தேடிக்கிட்டே இருக்கு, தேடினதை அடைய முடியாம துக்கத்துல இருக்கு, கஷ்டத்துல இருக்கு. ஸோ மனமானது அது ஒரு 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 இடத்தில் இல்லாம ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு டிப்ரெஷன்ல இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறவங்களை கூட மனசை வந்து அமைதிப்படுத்தக்கூடியவள் இந்த காயத்ரி. இப்படியும் சொல்லலாம். நவராத்திரியில மாத்திரம் இல்லை, வெறும் நாள்லையும் இவங்க இந்த காயத்ரியை சொல்லலாம். முதல் சைலபுத்திரியை சொன்னா கவர்மெண்ட் ஜாபு, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது அந்த மாதிரியான வேலைகளுக்கும் உதவும். இரண்டாம் நாளான இவளுடைய காயத்ரி சொன்னாக்க டிப்ரெஷன், மைண்ட், மென்டல் டிசார்டர்ஸ் எல்லாத்துக்குமே இது ரொம்ப தேவை.
சூப்பர்.
ரைட்.
ஸோ கண்டிப்பா வந்து அந்த டிப்ரெஷன்ல இருக்கிறவங்க, ஏதோ ஒன்று தேடுறவங்களுக்கு இந்த மந்திரம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
டிப்ரெஷன் தான் இல்லை, ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் மந்திரம்னு இதை ஈஸியா நீங்க சொல்லிடலாம்.
ஸ்ட்ரெஸ் என்ன வரணும் சொல்லிட்டு போயிடலாம் கண்டிப்பாக.
ஆமா.
இது
அண்ட் இது வந்து யோகிகள் சுவாதிஷ்டானத்துல இருக்கக்கூடிய அம்பாளாக கொண்டாடுகிறார்கள்.
ஓகே, அந்த மாதிரி.
அதான்
இப்போ ஒரு நாளைக்கு இந்த மந்திரத்தை எத்தனை தடவை நம்ம சொல்லலாம்?
3ல இருந்து 18, 3 தடவை நீங்க அமைதியா உட்கார்ந்து சொன்னாலே பலனானது கிடைச்சிரும்.
ஓகே,
இல்ல சில பேருக்கு எனக்கு 3 தடவை பத்தலை அப்படின்னா 3 3 தடவையா வச்சுக்க சொல்லுங்க. மார்னிங் 3 தடவை, மத்தியானம் 3 தடவை, சாயந்தரம் 3 தடவை, படுக்க போகும்போது 3 தடவை, காத்தால எழுந்த உடனே 3 தடவை, அப்ப 5 வேளை ஆயிடுமா?
3 தடவை. ஆமா,
அப்படி பண்ண சொல்லுங்க. இப்ப நம்ம யோகிகள் அப்படின்னு கொண்டாடுறவங்க பாத்தீங்கன்னா சுவாதிஷ்டான சக்கரத்தை பண்ணுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா? சுவாதிஷ்டானம்ங்கிறது தான் நம்மளுடைய கர்ம வினைகளை கழிக்கக்கூடிய சக்கரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ இவள் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஸ்ட்ரெஸ், எதனால ஸ்ட்ரெஸ்? கர்ம வினையால ஸ்ட்ரெஸ் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துலயும் இது உதவும். ஸோ நம்மளுடைய நாம வாங்கின்னு வந்த கர்ம வினைகள் தேவையற்றவைகளை கழிக்கக்கூடியது சுவாதிஷ்டானம்னு சொல்லலாம். அந்த சுவாதிஷ்டான சக்கரத்தின் அதிபதியாக பிரம்மச்சாரிணிங்கிற துர்கா கொண்டாடப்படுகிறாள்.
சூப்பர். ரொம்பவே அழகா டே 2க்கான என்ன பண்ணணும் அப்படின்ற சக்கரம் முதற்கொண்டு மந்திரம் முதற்கொண்டு சொல்லிட்டீங்க. இப்போ நம்ம டே 3க்கு போயிடலாம்.
எஸ், டே 3 அப்படிங்கிற அந்த அம்பாள் வந்து துர்கை சந்திரகாந்தா அப்படின்னு, சந்திரகாந்தான சந்திரனுடைய ஒளியை உடையவள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்க சந்திரகாந்தா எப்பேற்பட்டவள்னா, ஒரு சந்திரனுடைய ஒளி பல சூரியன் 1000 கோடி சூரியனுடைய ஒளியை பெற்றவள் சந்திரனுடைய அமைதியான நிலையில வரா. எதுக்குன்னா பக்தர்களை காப்பாற்றவும் துஷ்டர்களை அழிக்கதற்கும். அதனால அந்த ருத்ரஸ்வரூபமா இருப்பா அவ வந்து சாதாரணமா இருக்க மாட்டா. நீங்க பாத்தீங்கன்னா பக்தர்கள் பார்த்தோம்னா அமைதியானவளா தெரிவா. அதே சமயம் எதிர்க்கக்கூடிய துஷ்டர்கள் பார்த்தா அப்படியே ருத்ர ரூபமா இருப்பா. அப்படி அவ நீதியை நிலைநாட்டும் அந்த அந்த தராசோட நடுக்கோல் மாதிரி இருப்பாளாம் அவ. நீதியை நிலைநாட்டக்கூடிய தெய்வமாக சந்திரகாந்தா வரா. சிம்மத்து மேல வருவா. சிம்மம்னு சொன்னாலே தர்மம்ங்கிறது தான் அர்த்தம். சிம்மம்ங்கிற அவளுடைய வாகனத்தினுடைய அர்த்தமே தர்மம் தான். சோ சிம்மத்து மேல சிம்ம வாகினியாக அழகா உடனே அந்த சிம்ம வாகனம் எப்படி வேகமாக ஓடுமோ அப்படி உடனே வர தயாராக உள்ள தேவியாக நெருப்பு மாதிரி. நெருப்பானது எப்படி ஒரு அடுப்புலேருந்து வச்சா நம்மளுடைய காய்கறிகளை வேக வைக்குதா, நம்ம சாப்பாடை வேக வைக்குதா, அதே காட்டுல வச்சா இப்படிப்பட்டவளாக வருவாளாம் இந்த சந்திரகாந்தாங்கிற அம்பாள். அவள் வந்து 10 கரங்களோடையும் முதல் 3 கண்களோடையும், 3 கண் இருக்கும் அவளுக்கு, 10 கரங்களோடையும் அழகா அபயவரத ஹஸ்தம், 2 கைகள் வந்து பக்தர்களை அழைத்து ஆசீர்வதிக்க கூடியதாகவும், மற்ற கரங்கள்ல ஆயுதங்களையும் ஒரு கரத்துல வலது மேல் கரத்துல மணி வச்சுருப்பாளாம். அவ அந்த மணியினுடைய நாதமானதே சுத்தி இருக்கக்கூடிய ராட்சசர்கள்லாம் அழிச்சிடுமாம். அப்பேற்பட்ட அம்பாளா அவள் வருவாளாம். சோ பாருங்கோ, பக்தர்களுக்கு வரம், அதே சமயம் துஷ்டர்களுக்கு அடி, என்னையும் கலந்த நீதியை நிலைநாட்டக்கூடிய அம்பாளாக மூன்றாவது நாள் சந்திரகாந்தா என்னும் அழகான விரைவில் அருளை அள்ளி தரக்கூடிய நெருப்பு மாதிரியான அம்பாள் தான் மூன்றாவது நாள் கொண்டாடப்படக்கூடிய துர்கை. இப்படிப்பட்ட இந்த மணி ஓசையை கொண்டு வந்த துர்கை வந்து நம்மளுக்கு ஒரு எப்படி அந்த சிம்மமும் மணி ஓசையும் நம்ம முன்ன மணி ஓசை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். ராஜாக்கெல்லாம் என்ன சொல்வா, ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்டன் ஒரு பராக் சொல்வால, அந்த மாதிரியான ஒரு மரியாதையை இந்த அம்பாளுடைய காயத்ரி நமக்கு வாங்கி தருமா. நமக்குள்ள சின்னதா அவமான உணர்ச்சி இருக்குல்ல, மனசுக்குள்ள எனக்கு ஏக்கம், இன்னும் எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கிடைக்கல அப்படின்லாம் சொல்றோமா. இந்த காயத்ரியை சொல்லும் போது நமக்கு உலகத்தில் கிடைக்க வேண்டிய மரியாதையை பெற்று தருவாள் அப்படிங்கிறது தான் இந்த அம்பாளோட காயத்ரியினுடைய.
அந்த ஏக்கம் இருக்கிறவங்க வந்து கேட்கலாம், எனக்கு வேணும் அப்படின்னு.
கிட்டத்தட்ட 90% ஆஃப் the மக்களுக்கு நான் நிறைய நல்லது செய்யறேன், நான் சரியாக மதிக்கப்படவில்லை, மரியாதை எனக்கு கிடைக்கலை அப்படிங்கிற ஏக்கம் உள்ளுக்குள்ள இருக்கும். அந்த ஏக்கத்தை போக்கக்கூடியது இந்த அம்பாளுடைய காயத்ரி. இந்த அம்பாள் மணிபூரகம்னு சொல்லப்படக்கூடிய அந்த மணிபூரகத்துக்கு பேரு ஸ்ரீமணி பத்மம்னு தான் சொல்லுவோம், வெறுமை சொல்லவே மாட்டோம். ஸ்ரீமணிபூரகம், ஸ்ரீமணிபத்மம்னு சொல்லக்கூடிய நாபி கமலம்னு விஷ்ணுவுக்கு கூட சொல்லக்கூடிய அந்த கமலமானது ரொம்ப விசேஷம். அப்படிப்பட்ட அந்த மணிபூரகம்னு சொல்லப்படக்கூடிய அந்த சக்கரத்தில் யோகிகளால் இவளை வர்ணிக்கப்படுகிறார், கொண்டாடப்படுகிறார். அப்பேற்பட்ட இந்த அம்பாளோட காயத்ரி எப்படி இருக்க போறது? மூணாவது நாள் சந்திரகாந்தாவுடைய காயத்ரி. ஓம் சந்திரகாந்தாயை வித்மஹே மகாட்யை தீமஹி தன்னோ துர்கா பிரச்சோதயாத். ஓம் சந்திரகாந்தாயை வித்மஹே மகாட்யை தீமஹி தன்னோ துர்கா பிரச்சோதயாத் அப்படிங்கிறது தான் மூணாவது நாள் அம்பாளுடைய காயத்ரி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணாவது நாள் நவராத்திரியில கொண்டாடுறது மட்டும் இல்லாம தான் இழந்த மரியாதையை பெற்று கொடுக்கவும் இதை யூஸ் பண்ணலாம். மணிபூரகம்ங்கிற மணிபத்மங்கிற சக்கரத்தை இயக்கவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர். இப்போ மரியாதை வந்து நமக்கு வேணும் அப்படின்றவங்க வந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. சில பேர் வந்து நான் போற இடத்துல ரொம்ப ரெஸ்பெக்டபிளா இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் இதை சொல்லலாம்.
கட்டாயம் நமக்கு எந்த இடத்துல மரியாதை கிடைக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அவங்க எல்லாம் டெய்லி 3 3 தடவை இதை சொல்லிட்டு வேலையை ஆரம்பிங்க. போற இடத்துல ஒரு முதல்ல ஆரம்பத்துல உடனே நினைச்ச உடனே மந்திரத்துல மாங்கா கொடுக்குற மாதிரி மந்திரங்கள் இல்லை. இது பிராக்டிஸ் பண்ண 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 மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ல தான் இதெல்லாம் வரும். எப்போ வரும்? மனமானது வைராக்கியத்தோட மறுபடி மறுபடி அதை சொல்லி, இதனால் எனக்கு இந்த மரியாதை கிடைக்கும், இதனால் எனக்கு இந்த மரியாதை கிடைக்கும்னு சொல்லி சொல்லி மினிமம் ஒரு 10 நாள் 20 நாள் சொல்லின அப்புறம் தான் அதனுடைய வேல்யூஸ் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து செய்வதில் தான் இதனுடைய பலன்.
பலன் இருக்கு கண்டிப்பாக. ஸோ இந்த நவராத்திரி அந்த 9 நாள் மட்டும் இல்லாம அதையும் தாண்டி நம்ம தினக்கும் கூட நம்ம இதை சொல்லிக்கலாம்.
சரியா?
நம்ம மந்திரத்தை சொல்லிட்டு.
சொல்லிட்டு வரும்போது பலனானது நிச்சயம்.
மேம் இப்ப தேர்ட் டே முடிச்சிட்டோம். ஃபோர்த் டே என்ன வந்து சொல்லணும் மேம்?
ஃபோர்த் டே அன்னைக்கு கூஷ்மாண்டா அப்படிங்கிற அம்பாள் துர்கையாக இவள் கொண்டாடப்படுகிறாள். எப்படிப்பட்டது கூஷ்மாண்டானா என்ன அர்த்தம்னா, சூரிய வெப்பத்தினால் உருவான உருண்டையை கையில் கொண்டவள் அப்படின்னு பார்த்தா, சூரிய வெப்பத்தினால உருவான உருண்டை எதுன்னா பூமி தானே. பூமியையே தன்னிடத்தில் ஆக்கிரமிச்சவள். அந்த தன்னுடைய இந்த மகிமையினால் பூமியை உண்டாக்கியவள். அப்ப பிரம்மஸ்வரூபிணியாக இந்த அம்பாள் கொண்டாடப்படுகிறாள். பிரம்மம்னா உற்பத்தி, ஆக்கும் தொழில், ஆக்கும் தொழிலில் பங்கேற்கக்கூடிய அம்பாளாக இவள் அழகாக கொண்டாடப்படுகிறாள். இவள் பெயர் கூஷ்மாண்டா. கூஷ்மனா சிறிய, கூஷ்மாண்டா அப்படின்னா கூனா சிறிய, உஷ்ணானா வெப்பமான, அண்டானா உருண்டை, சிறிய வெப்பமான உருண்டை, அதை கையில் ஏந்தியவள். எந்த உருண்டை? எல்லா கிரகமும் சிறிய வெப்பமான உருண்டை தான். அப்ப நவகிரக நாயகின்னு இவளுக்கு பேர் வச்சுடலாம். அப்பேற்பட்டவளாக இவ வரா. குஷ்மாண்டாங்கிறவ நவகிரக நாயகி, பல கிரகங்களையும் பக்கத்துல இப்படியே அள்ளி போட்டுண்டவன் வச்சுக்கலாம். அப்போ நவகிரகங்களுடைய தோஷங்களும் இவளை நம்ம சேவிக்கிறதுனாலயோ இவளுடைய காயத்ரியை சொல்றதுனாலயோ கரைஞ்சிடுங்கிறத இப்படியும் நம்ம பார்க்கலாம். சரியா? இப்படிப்பட்ட இந்த அம்பாள் குஷ்மாண்டாங்கிறவ எப்பேற்பட்டவளா வரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 கரங்கள்லையும் சிம்ம வாகனத்திலையும் அழகா ஒரு கரத்துல ஒரு கலசம் வச்சுட்டு இருக்கா. நம்ம பேசணும் இல்லையா, அந்த கலசம், கலசம்ங்கிறது பூர்ண கும்பம்னு சொல்லுவா. பூர்ண கும்பம்னா என்ன அர்த்தம்னா, நமக்கு தேவையான செல்வங்கள் அனைத்தையும், ஒரு மகாலட்சுமியினுடைய விக்கிரகம் பார்த்தா அந்த பூர்ண கும்பத்துல இருந்து காயின் கொட்டுற மாதிரி இருக்குல்ல, சோ அப்பேற்பட்ட இடத்துல அந்த கலசத்தையும் வச்சுட்டு இருக்காளாம். நமக்கு தேவையானவைகளை கொடுக்கக்கூடிய பூர்ண கும்பமும் அவ கையில இருக்கே. அப்பேற்பட்டவளாக இந்த அம்பாள் நமக்காக உருவெடுத்து வருகிறாள். இவள் என்னெல்லாம் நமக்கு தருவா அப்படின்னு பார்த்தா, அடுத்தது யோகிகள் இவளை அனகாத்த சக்கரம் அப்படிங்கிற அன்பின் அடிப்படை, அன்பு, அனகாத்த சக்கரத்தோட பேரே லவ்.
கம்பேஷன், அதாவது ஒரு தாயின் பேரின்பம் ஆனந்தம் எல்லாத்தையும் நமக்கு கொடுக்கக்கூடிய சக்கரமே அனஹாத்த சக்கரம். அனஹாத்தன அன்எண்டிங், ஓய்வில்லாதன்னு அர்த்தம். நேச்சுரலி அங்க இருக்கக்கூடிய மிஷின்லாம் ஓய்வில்லாத ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. ஓய்வில்லாத அன்கண்டிஷனல் லவ், அதாவது நமக்கு எது தேவை தேவையில்லை அப்படிங்கிற ஒரு அஜெண்டா இல்லாம எனக்கு அன்பை கொடுக்க தான் தெரியும்பா அப்படின்னு கொடுக்கக்கூடிய அந்த அனஹாத்த சக்கரத்தின் நாயகியாக குஷ்மாண்டா வருகிறாள். ஸோ யோகிஸ் அனஹாத்த சக்கரத்துல கொண்டாடுறாங்க. நாம் அவளை எப்பேற்பட்டவளாக கொண்டாடுறோம்னா அது இழப்புகளை சரி செய்பவள்னு இந்த இடத்துல எடுத்துக்கலாம். எதையோ ஒண்ணு எனக்கு இல்லை, எனக்கு கிடைக்கலங்கிற ஏக்கங்களை சரி செய்யக்கூடியவள் இந்த அம்பாள். நமக்கு எந்த ஏக்கம் இருந்தாலும் அதை சரி பண்ணிடுவா. இந்த காயத்ரியை சொல்லும் போது அது சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். அவளுடைய காயத்ரி எப்படி இருக்கு? ஓம் குஷ்மாண்டாயை வித்மஹே பிரம்மகாரண்யை தீமஹி தன்னோ துர்கா பிரச்சோதயாத். ஓம் குஷ்மாண்டாயை வித்மஹே பிரம்மகாரண்யை தீமஹி தன்னோ துர்கா பிரச்சோதயாத். இந்த துர்கையானவள் நமக்கு இந்த பூமியில் நடக்க வேண்டிய எந்த ஒரு பொருளையும் ஈர்த்து கொடுக்கக்கூடியவள்னு வச்சுக்கலாம். எனக்கு என்னெல்லாம் ஏக்கம் வரும்? எனக்கு கார் இல்லைன்னு ஏக்கம் வரலாம், இப்போ குழந்தை இல்லைன்னு ஏக்கம் வரலாம், கல்யாணம் இல்லைன்னு ஏக்கம் வரலாம், வேலை இல்லைன்னு ஏக்கம் வரலாம், வசதி இல்லைன்னு ஏக்கம் வரலாம், எல்லாம் இருந்தும் ஏதோ ஒரு அமைதி இல்லைன்னு ஏக்கம் வரலாம். எப்பேற்பட்ட ஏக்கமாக எதையோ இழந்து விட்டோங்கிற நிலை வந்தாலே இந்த குஷ்மாண்டாவோட காயத்ரியை டெய்லி 3 தடவை அட்லீஸ்ட் ஒரு 21 நாளைக்கு சொல்லி பாருங்க. அந்த ஏக்கங்கள் விலகும்படியாக நம்மளுடைய வாழ்க்கையில வசந்தங்கள் வந்து சேரும்.
சூப்பர். நிறைய பேருக்கு நிறைய ஏக்கங்கள் இருக்கு. கண்டிப்பா இந்த விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேரும், அந்த ஏக்கங்களும் நிறைவேறும்.
ஷியர்,
கரெக்டுங்களா? நம்ம இதை வந்து தொடர்ந்து வந்து பயன்படுத்திட்டே வந்தா டெஃபினட்டா வந்து நமக்கு விஷயம் வரும்.
கட்டாயம். ஷியர், ஷியர்,
சூப்பர். இப்போ டே 5க்கு போயிடலாம் மேம்.
தாராளமா. இந்த டே 5 பாத்தீங்கன்னா எப்படி இப்ப இந்த குஷ்மாண்டாங்கிறவ பார்த்தோமோ அது மாதிரி இது ஸ்கந்த மாதா அப்படின்னு சொல்லுவோம். ஸ்கந்தன்னா முருகன். முருகனை இடது தொடையில் வைத்து கொண்டு அமர்ந்திருப்பவள். முருகனுக்கு என்ன இல்லை? எல்லாம் இருக்கு. ஆனா அவருக்கு தாய் வேணும் இல்ல?
ஆமா,
அப்போ அந்த தாயாக மாறி சக்தி வேலையை கொடுத்தா இல்லையா? சக்தியினுடைய வேலையை கொடுத்து அவன் அடுத்த லெவலுக்கு ஆளாக்குறா பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட ஒரு தாய்மையின் பரிபூர்ணத்தை அடைந்தவள் இவள். 5ஆம் நாள் தனக்கு தன்னுடைய மகன் அவன் எல்லாவற்றிலும் வல்லவனாக இருந்தாலும் ஸ்கந்த மாதா அப்படிங்கிற அந்த அன்னை தான் விநாயகருக்கும் தாய். விநாயகருக்கும் தாயான அந்த முருகனுக்கும் தாயான எப்பேற்பட்ட மூலப்பொருள்கள் ரெண்டையுமே தன்னுடைய அகத்தில் வைத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த தாய் ஸ்கந்த மாதா. அப்பேற்பட்டவள் நமக்கு எப்படிப்பட்டவளாக இருப்பாள்? எல்லாம் இருக்கிற முருகனுக்கும் கொடுப்பா, எல்லாம் இருக்கிற விநாயகருக்கே கொடுப்பா. ஏதாவது ஒண்ணு எனக்கு வேணும்னு கேட்கா கொடுக்காமல இருந்துருவா. அவ கையில இருக்கிறதே 2 கையில தாமரை மலர்கள், இன்னும் மத்த 2 கையில ஒரு கை வந்து ஆசீர்வாதம், இன்னொரு கை அந்த முருகனை கட்டின்னு இருக்கும்.
அதுதான் ஸ்கந்த மாதாங்கிற துர்கையினுடைய அழகான உருவம். உட்கார்ந்தபடி இடது பக்கம் முருகன் இப்படி கட்டிண்டு, ஒரு தமிழ் பாட்டு கூட தெரியும் இல்லையா, முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அந்த அழகன் எந்தன் குமரன் என்று தாய்மொழி கூறும்னு. அப்பேற்பட்ட தாய் அவள். அவள் நம்ம எதை கேட்கிறோமோ அதை கொடுக்கறதுக்கு தயாரா, வாடா செல்லம்மா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கக்கூடியவள். இந்த ஸ்கந்த மாதாவை யோகிகள் விஷுத்தி சக்கரம் எனப்படும். இது ஆகாய பூதத்தை குறிக்கக்கூடிய சக்கரம். நேச்சுரல் இல்லையா? அம்பாள் இந்த இடத்துல ஆகாய பூதத்தை குறிக்கக்கூடியவளாக அமர்ந்து, இப்போ இந்த விஷுத்தி சக்கரம்ங்கிறது ஆகாய பூதத்தை குறிக்கக்கூடிய சக்கரம். இந்த விஷுத்தி தான் பாத்தீங்கன்னா தலையில இருக்கக்கூடிய அத்தனை நரம்பு நாடிகள் தனியாகவும் உடல்ல இருக்கக்கூடிய அந்த நாடிகள் தனியாகவும் இயங்கும் போது கனெக்ஷன் பாயிண்டே இதான். பாட்டில் நெக் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அது அத்தனை நரம்பும் இந்த இடத்துல கூடி இங்க இருந்து தான் கீழே இறங்கும். அப்படின்னா ஒரு மனிதனுடைய இயக்கத்தில் மிக மிக முக்கியமான இடம், மனிதனுடைய அனாட்டமியில பார்த்தாலும் முக்கியமான இடம், யோகால பார்த்தாலும் முக்கியமான இடம், எப்படி பார்த்தாலும் இந்த இடம் ரொம்ப விசேஷமான இடம். நம்மளுடைய துக்கங்களை மறக்கக்கூடியவள் ஆர் அழிக்கக்கூடியவள் இந்த ஸ்கந்த மாதா. எப்படி ஒரு குழந்தை வந்து அம்மா மடியில உட்கார்ந்து இருக்கிற போது சேஃபா ஃபீல் பண்றதோ, அப்படி ஒரு சேஃப்டியை நமக்கு கொடுக்கக்கூடியவள் இந்த ஸ்கந்த மாதா. ஸோ அஞ்சாம் நாளான இந்த திருநாள்ல ஸ்கந்த மாதாவுடைய காயத்ரியை சொல்லும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். இதுதான் விஷயம். ஓகே, இதுல ஓம் ஸ்கந்த மாதாயை வித்மஹே சிவப்பிரியாயை தீமஹி தன்னோ துர்கா பிரச்சோதயாத் அப்படிங்கிறது இவளுடைய காயத்ரி. ஓம் ஸ்கந்தமாதாயை வித்மஹே சிவப்பிரியாயை தீமஹி தன்னோ துர்கா பிரச்சோதயாத். ஸோ இந்த ஸ்கந்தமாதாவினுடைய காயத்ரி நம்ம சொல்லியிருக்கிறத ரெகுலரா சொல்லிட்டு வரும்போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய துக்கங்களும் விலகும், விஷுத்தி சக்கரமும் ஆக்டிவேட் ஆயிடும்.
சூப்பர். கஷ்டங்கள் எப்படி தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சுலபமா சிம்பிளா ஒரு மந்திரத்திலே நீங்க சொல்லிட்டீங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you so much. இது வரையும் நீங்க வந்து 5 மந்திரம் 5 நாளுக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஸோ 6வது நாள் என்ன சொல்றோம் அப்படின்றது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you ma'am.
நன்றிம்மா.